வாழ்க வளமுடன். ராம்குமார் தேனி. இவர் கேட்டுள்ள கேள்வி, ஒரு கிரகம் ஸ்தானபலம் அதாவது உச்சமடைந்து வீடு கொடுத்தவன் அந்த வீட்டிற்கு 6, 8, 12 மறைந்தால் அந்த கிரகத்தின் வலுவை எப்படி கண்டுபிடிப்பது? கேள்வியை குழப்பிட்டார். கேள்வி சரியான முறையில் தெளிவாக இல்லை. ஒரு கிரகம் ஸ்தானபலம் அதாவது உச்சமடைந்து அப்படின்னு சொல்கிறார். அந்த உச்சமடைந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்தவன் அந்த வீட்டிற்கு, எந்த வீட்டிற்கு? இந்த உச்சமடைந்த கிரகம் உள்ள வீட்டிற்கு 6, 8, 12 மறைந்தால் அந்த கிரகத்தின் வலுவை எப்படி அறிவது? அவன் 6, 8, 12 அந்த வீடு கொடுத்தவன் 6, 8, 12 மறைஞ்சா நீ இவனை ஏன் எடுக்கிற? லக்னத்துக்கு தானே பார்க்கணும். அந்த கிரகம் லக்னத்துக்கு எந்த இடத்துல இருக்குன்னு பாரு. தன் வீட்டுக்கு 6, 8, 12 மறைந்து விட்டால் மறைந்து விட்டால் அப்படின்னே சொல்றாங்களே தவிர இந்த மறையறதுங்கிறதுல இருக்கிற சூட்சமத்தை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க ரொம்ப பேர். 6, 8, 12 இருந்தால் மறைந்து விட்டது, அப்படி இல்லை. 6, 8, 12 பகை நீச்சமாக இருந்தால், அதிலும் பகையாக இருந்தால் மறைந்தது மறைந்தது தான். நீச்சமாக இருந்தாலும் நீச்சபங்கமோ நீச்சபங்க ராஜயோகமோ கிடைச்ச பலம் வந்துடும். அந்த இடத்துல நட்பாகவோ சமமாகவோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அது எப்படி மறைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியும்? மறைஞ்சிருச்சு மறைஞ்சிருச்சு மறைஞ்சு மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலே மறைஞ்சிருச்சா? இல்லையே. அந்த ஸ்தான பலம் கவனிப்பா. அந்த கிரகத்தினுடைய ஸ்தான பலம் என்ன? அந்த இடத்துல அந்த கிரகத்தினுடைய ஸ்தான பலம் என்ன, சாரபலம் என்ன, அந்த ஸ்தான அவர் நின்ன அந்த ஸ்தானாதிபதி லக்னத்துக்கு யார் என்ன ஆதிபத்தியம் பெறுறாரு, அவர் நின்ன சாராதிபதி என்ன ஆதிபதி. இந்த ஒரு கிரகத்தினுடைய ஸ்தான பலம் உச்சபலம் பார்க்கும்போது அவர் நின்ன வீட்டுக்காரனுடைய நிலை என்னங்கிறதையும் நம்ம கவனிச்சிட வேண்டியது தானே ஆட்டோமேட்டிக்காக. அதையும் எடுத்துக்கணும் இல்லை.
அவன் அந்த வீட்டுக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலும் மறைவு ஸ்தானத்தில் இருந்தா, மறைஞ்சிருந்தான்னு சொல்லக்கூடாது, மறைவு ஸ்தானத்தில் இருந்தார் இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும் எப்போவுமே. 6, 8, 12 இருக்கிறார்னா 6, 8, 12 எனும் மறைவு ஸ்தானத்தில் உள்ளார். அப்போ அந்த இடத்துல பகையாக இருந்ததுன்னா கெட்டு போயிட்டார். நீச்சமாகி நீச்ச பங்கமோ நீச்சபங்க ராஜயோகமோ இல்லைன்னா கெட்டு போயிட்டார். இப்படி எடுக்கணும். அப்போ அந்த இடத்துல நட்பு அல்லது ஆட்சி, உச்சம், சமம் இப்படி இருந்தால் அது கெட்டு மறைந்து விட்டார்னு சொல்லக்கூடாது, மறைவு ஸ்தானத்தில் உள்ளார். அப்போ அவருடைய ஸ்தானம் அந்த சாரபலம் என்ன, அவர் அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுபவர், அவர் சுபரா யோகரா பாவரா பகைவரா நண்பரா, அவர் நின்ன சாராதிபதி எப்படி, அதே கான்செப்டை தான் அங்கேயும் போகணும். அங்கேயும் எடுத்துக்கிட்டு பார்த்தோம்னா அது சரி. ஜோதிடம் என்பது ஒரு வரி பதில் அல்ல என்று பலமுறை சொல்லி இருக்கின்றேன். ஒரு வரியில் ஜோதிடத்தை சொல்லிடவே முடியாது. அது பல வகையிலும் ஆழ்ந்து நுணுக்கத்துடன் ஆய்வு செய்து நிர்ணயம் செய்ய வேண்டிய விஷயம். ஒரே வரியில் பதில் சொல்லுங்க அப்படின்னா சொல்லவே முடியாது, எதையுமே சொல்ல முடியாது. ஒரு வரி பதில் என்பது ஜோதிடத்தில் இல்லை என்று பல முறை சொல்லியிருக்கின்றேன். இப்பொழுதும் அதை வலியுறுத்தி சொல்லுகின்றேன். ஏனென்றால் இந்த 6, 8, 12 என்றாலே கெட்டு மறைந்து விட்டார் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த இடங்களிலே ஸ்தான பலத்தையும் கவனித்துத்தான் நாம் நிர்ணயம் செய்ய வேண்டும். ஆகவே இவருடைய கேள்விக்கு என்ன முக்கியமான பதில் என்றால், உச்சம் பெற்ற கிரகம் என்ற வீட்டுக்காரன் 6, 8, 12 இருந்தாலும் அங்கு அவர் பெறக்கூடிய ஸ்தான பலம் மற்றும் அந்த கிரகம் அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றவர், அவர் நின்ற சாராதிபதி என்ன ஆதிபத்தியம் பெற்றவர், அவர் எங்கு இருக்கிறார், அவர் நிலை என்ன, இவ்வளவையும் பார்த்துத்தான் தீர்மானிக்க வேண்டுமே அன்றி ஒரு வரியில் பதில் சொல்ல இயலாது. நன்கு யோசித்து இதையெல்லாம் கவனத்தில் நிறுத்தி நீங்கள் பலனை ஆய்வு செய்தால் நல்ல அளவிற்கு நல்ல ஜோதிடராக வளர்ந்துவிட முடியும். வாழ்க வளமுடன்.